கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
போய் பிச்சைக்காரத்தனமாக போய் என்ன பண்ணுறது? இறைவா எனக்கு வந்து ஒரு எழுபத்தஞ்சு கிலோவில் ஒரு பொம்பளை கொடு. என்ன சிரிக்கிறீங்க? என்ன
உண்மைதான்.
ஏன் கேட்க மாட்டீங்க? உங்களுக்கு சொல்லித் தரல. உங்களுக்கு என்ன சொல்லி தரல? ஒரு பொம்பளையை எப்படி கேட்கணும்னு உங்களுக்கு சொல்லி தரல. அதனால கண்முடி என்ன சொல்ற, அழகான பொண்ணு கொடு, அழகான பொண்ணு கொடுன்னு கேட்குற. கடவுளுக்கு ஒரே குழப்பம். நம்ம எல்லாரும் அழகழகாக தான் பண்ணிருக்கோம். இவன் எதை அழகு சொல்றான் புரியுதா? நீ கேட்கறது கிளியரா இல்லை, புரிஞ்சிச்சா? என்கிட்ட நிறைய இருக்குது, எல்லாமே அழகானது. நான் ஒரு கடவுள், என்கிட்ட என்ன இருக்குது? எல்லாமே அழகானது. நான் செஞ்சது அசிங்கமானது ஒன்று செய்வேனா நான்? நீ என்கிட்ட வந்து என்ன கேட்குற? நான் எதை கொடுக்குறது? திரும்ப கேட்குறேன், உனக்கு புரியவே இல்லை. நான் பேசுறது உனக்கு புரியவே இல்லை. ஏன்னா நீ பேசினே இருக்கிற, எனக்கு அழகா இருந்து குத்தம் ஆயிர, சிரிக்கிற, வெட்டிக்கிற, குத்திக்கிற, சுத்துற, என்னென்னவோ பண்ற, கிளியரா இல்லை. நான் சொல்றேன், கடவுள்கிட்ட போய் கேட்கும் போதே கிளியர் கட்டார். எழுபத்தி ஒம்பது கிலோ இருக்கணும், கன்னத்தில் குழி இருக்கணும், கலராக இருக்கணும், தொட்டா சிவப்பா ரத்தம் வந்துடணும். புரியுதா? நான் எதுவுமே பண்ணா கட்டிட்டு நீ நல்லா வேலை செய்யறேன்னு சொல்லணும். இல்லை டீட்டெயிலாக எழுதுன்றேன் நான். டீட்டெயிலாக நீயே எழுதி பாரு. அம்மா கடவுள்கிட்ட போய் கேட்பேன், இவ்வளோ எழுதுனோடனே என்ன பண்ணுவ? அம்மா தேடுவேன். அம்மா எல்லாரும் என்ன பண்ணுவேன்னா மிஷின் ஒன்று கணக்காக மறைச்சி வச்சுட்டு நடக்கும்போது பார்த்துனே இருப்பேன், எழுபத்தி ஒம்பது வருதா இல்லையான்ட்டு. புரியுதா? போகிறவங்களெல்லாம் நிற்க வச்சு நிற்க வச்சு என்ன பண்ணுவேன்? இப்போ கடவுளுக்கு வேலை முடிஞ்சிச்சு, பிரச்சனை எங்கே ஆயிடுச்சே? ஆ எடுத்துக்க தெரில. என் தேவையில்லை, நான் என்ன பண்ணல, கிளியராக இல்லை. எனக்கு இது தேவை அப்படின்னு நான் இருந்துட்டேன்னா உனக்கு தேவை கட்டாயமாக சந்திக்கிறதுக்கு கடவுள் காத்துக்கிறாரு. நீ என்ன பண்ணல, உன் தேவையில்லை, அக்கறையாகவே இல்லை, உனக்கு சொல்லி தரலன்ற நான். உனக்கு என்ன தேவைன்னு உன்னே கேட்கல. நீ எல்லாம் அழகான பொம்பளை கேட்டால் நீ என்ன கேட்டுனுக்கிற? அழகுன்னு சொல்லி ஒரு ஒருத்தனும் ஒரு ஒரு மாதிரி இலக்கணம் வச்சுங்கிறான். ஒருத்தருக்கு அழகுனா ஒரு ஒருத்தருக்கு ஒன்று ஒன்று அழகாகுது. ஒரு இருபது பொம்பளை ஒன்றா நிற்க வச்சிரு, யார் அழகுன்னு நீ சொல்லு, நான் பார்க்குறேன். கடவுள் இது இருபது பேரையும் அசிங்கமாக செஞ்சிருப்பாரா? எல்லாரும் எப்படி தான் செஞ்சிருப்பாரு. நீ அழகுன்னு நீ குள்ளமாகிறவங்கள நினைக்கிறியா, உயரமாகிறவங்கள நினைக்கிறீங்க? குள்ளமாக அழகாகிறாங்கன்னு நான் சொல்கிறேன். நீ சொல்கிற இவ்வளோ குள்ளமாக எப்படி இருக்குது? பாட்டு வர என்கிட்டயே பாடி கட்டுற, நெட்டை குட்டை ரெண்டும் வரும்போது இந்த ஒட்டகம் தான் கட்டி கீழே குட்டை மாடை பிடிச்சான். அது மாடு மாதிரி வாழ்கிறதுக்கு தான். அது அன்பு செலுத்துறதுக்கு என்ன வேணும்? காப்பி கொடுக்கறதுக்கு எவ்வளோ உயரம் இருக்கணும்? கா காலையிலேருந்து எனக்கு ஒரு காஃபி கொடுக்கறதுக்கு எவ்வளோ உயரம் இருக்கணும்?
சொல்லு. காப்பியே கொடுக்கறதுக்கு ஆள் இல்லைன்னா என்ன பண்ணுவ? அப்போ சிநேகிதனி சிநேகி எப்பா எப்பயா? புரியுதா? அப்போ கடவுள்கிட்ட என்ன பண்ணல நீ?
இலக்கு என்னன்னு நான்
உன் தேவையே தெரியல, அவங்ககிட்ட போய் கேட்டுக்கிறியா? அந்த அளவுக்கு அவன் உங்களெல்லாம் பார்த்து அப்படியே பய பயப்படுறான். ஐயோ இவங்களை ஏன்டா நம்ம படித்தோம், வர நம்மளை சந்தேகப்படுற அளவுக்கு ஒரு ஆயிட்டானுங்களே, இவ்வளோ கொடுத்து என்ன வந்து கேட்டுக்கிறானேன்னுவான். அங்கே எல்லாம் போட்டான், எங்கே வந்து கேட்டுனுக்கிறான்? புரியுதா? அதுவும் சின்ன தோட்டத்தில் இருந்தால் பத்தாதுன்னு வெளியே அமிச்சு விசாலமாக வாழுங்கடான்னு அமிச்சா என்ன பண்ணுகிறீங்க இங்கே வந்து பேர் கூட?
தேவை தெரியும்.
இப்போ கேட்கலாமா கேட்கக்கூடாதா? கடவுள்கிட்ட கேட்கலாம். எப்போ நான் தான் என்ன லிஸ்ட்டில் எப்படி இருக்குண்ணா? ஆ அது பல்பொருள் அங்காடி எல்லாம் வித்துன்னு பண்ணி என்ன பண்ண முடியாது அங்கே போய். இங்கே ஏன் பீஃப் விற்கிறீங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா உதைப்பானுங்க. அமெரிக்காவில் போய் கேட்டீங்கன்னா இங்கே தான் கேஎஃப்சியில் பீஃப்லாம் வைக்கலையா? நீங்கள்லாம் எப்பேற்பட்ட ஆளுங்க நீங்கள், ரொம்ப நாகரிகமான. அங்கே போய் எப்படி சில பேர் சிக்கன் தான் சாப்பிட்டுக்கிறான். சில லூசுங்கெல்லாம் இருக்க தான் செய்யுது எங்கே போனாலும். அங்கே போய் பீஃப் சாப்பிட்டுங்களோம் இருக்கிறாங்க தான். நான் ப்ரொமோட்டர்லாம் கிடையாது. சாய்ஸ் யாருது? உனக்கு அதுவே தெரியல, கடவுள்கிட்ட போய் கேட்குற. புரியுதா? என் தேவை எனக்கு தெளிவாயிடுச்சேன்னா தெளிவாகும் போதே உனக்கு கச்சணுன்றேன் நான். உன் பிரச்சனையே என்னதான், தேவையில் உனக்கு தெளிவாக இல்லை. உன் தேவையை வர வேற யாரும் நிர்ணயிச்சுக்கிறான். கையில் சிவப்பு கயிறு எதுக்கு சொல்லு? எவனோ நிர்ணயிச்சிட்டான் என்னான்ட்டு கயிறு கட்டினாக்கா உன் நல்லது நடக்கும்ன்ட்டு நீ என்ன பண்ணுகிற? கூழ் ஊற்றிட்டா கேட்கணும். க ஒருத்த மாதிரி மாதிரியாத்த கடை எங்கள் ஊரில் வேலில் சாமியெல்லாம் ஆடுவாங்க. வேலு எடுத்துன்னு வேலு குத்திடுவேன் அப்படி இப்படிலாம் சொன்ன உடனே வேலு அது கத்தி எடுத்துன்னு வந்துட்டேன். கத்தி வச்சுன்னு இருப்பாங்கல்ல அந்த அம்மன்லாம், வேலு சூலம், வேலு இல்லை சூலம் குத்திட போகிறாங்கன்ட்டு வேலு ஏற்றுட்ட உடனே போலீஸ் வரைக்கும் போய் கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சு. அந்த இன்ஸ்பெக்டர் கேட்டான், ஏம்மா ஆடுறதுன்னு முடிவு பண்ணிட்டேன், நல்லா லைட்டு கிட்ட போட்டு நாலு பேர் ஆடினா தானம்மா வாலிமான பையன். அப்போ நான் வாலிமான பையன், பசங்கெல்லாம் பார்ப்பாங்க தானே, இது எல்லாரும் ஆடணும் இல்லை, சாமின்னா எல்லாருக்கும் தானே, நீ ஆடுறது ரசிக்க தானம்மா வராங்க, நீ என்ன குறிப்பிட்ட ஆளுங்கெல்லாம் வந்து பார்க்கணும், மற்றவங்களெல்லாம் குத்திடுவேன்னா எப்படி அது கேட்டார். நான் ஆடும்போது தான் ஆத்தா, இப்போ வேற அப்படின்ட்டாங்க. அவங்க எதனா இருந்துன்னு போ, நான் என்ன பண்ணேன்? புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? இப்போ நான் கடவுள் கோயிலுக்கு எதுக்கு போகிறேன்னு நினைக்கிறீங்க? பெரிய பாளையம் போகிறவனா சாமி கும்பிட்டு போகிறானே, வேப்பஞ்சாலம் கட்டின்னு திரி வாழுங்க வெளியில எங்கன்னா தெரியும்னு பார்க்கறதுக்கு போகிறான். என்ன பண்ண போறீங்க? அதில் ரெண்டு பேரும் பணம் இருக்க மாட்டானா? சர்ச்சுக்கு போகிறவங்களாம் கட்டாயமாக அப்படியே இயேசு நல்ல ஒரு சீக்கிரம் வந்துட்டு வர போகிறானே?
அங்கே யாருன்னா மேரி எல்லாம் ரீட்டாக வருவாங்க, ஜெட்டி தெரியும்னு போகிறான். அப்படித்தானே? அதுதான் ஐயப்பன் கோயிலுக்கு மட்டும் கருப்பாக போயின்னுக்குறானுங்கன்னு வச்சுக்கிறியா? முடியாத போனவங்க ரெண்டு பேரும் அப்படி போயிருப்பான். அப்படி தானே? நபி சொல்லிட்டாருன்னு நிறைய பேர் என்ன பண்ணுகிறாங்க, செஞ்சுக்கிறாங்க. மாற்ற முடியாது, நம்ம அந்த பக்கம் தலையிடவும் கூடாது. ஏன்? அது மனக்கிளர்ச்சியை உண்டாக்கும், மத வெறியை உண்டாக்கும். அவங்க வந்து என்ன ஆயிடுவாங்க, உணர்வுகள் புண்படும். கரெக்டானே? இப்போ கடவுள் முஸ்லீமை படைச்சாரா, கிறிஸ்தவனை படைச்சாரா, இந்துவை படைச்சாரா? பாட்டே எழுதினான், உன் மதமா என் மதமா ஆண்டவன் எந்த மதம். புரியுதானே சொல்றேன்ட்டு? இப்போ போய் கேட்கலாமா அவர்கிட்ட போய்? அசிங்கம் இல்லையா இது? எங்கள் அப்பா ரூம் ரூமாக கட்டி கொடுத்துக்கிறான், இதில் எனக்கு இந்த ரூம் கொடுன்ற அவன் என்ன பண்ணுவான்? எந்த ரூம் தான் கேட்குறான். அவனா கேட்குறான், நீ கேட்டியா நீ மாதிரியே? இல்லை, கதவு சாவி எல்லா சாவியும் சும்மா தான் வச்சுக்கிறான். இது எல்லா எந்த கதவுமே பூட்டல, எதெல்லாம் போய் தங்கிக்கலாம், நீ என்ன பண்ணுற? அங்கே போய் கேட்குறீ நியாயமா? உனக்கு இந்த பூமியில என்ன இல்லை, அங்கே போய் கேட்குற சொல்லு. எல்லாம் செருப்பு போட்டுக்கிறாங்க, நான் செருப்பு போடல. அப்படியா? எனக்கு ஒரு செருப்பு ஒன்று கேட்டியா கடவுள்கிட்ட? இப்போ நான் நல்ல காலை கொடுத்து செருப்பு போட்டு பாதுகாப்பு வேணா செருப்பை அவுத்து போட்டு போகிற, அந்த திட்ட மாட்டான். புனிதமான காலுக்கு புத்தியை கொடுத்து உனக்கு செருப்பு தைக்கிறதுக்கு அறிவும் கொடுத்து வச்சுருக்கேன், செருப்பு போட மாதிரிடா நான் ஏன் கேட்பானா கேட்க மாட்டானா? அதை புண்ணாக்குறான், ரணமாக்குறான், வலியாக்குறான். வலியெல்லாம் கடவுள் கொடுத்துட்டாரு பொறுத்துக்கணுன்றான். அவனை நீ பொறுத்துனுக்கிறியா? என்ன அது அர்த்தம்? வலியை பொறுத்துக்கலாமா? வலி எதுக்கு? வலி எதுக்கு வருதே?
நம்மளை மா மாத்துறது.
ஆ, சரியாக்கிக்கிறதுக்கு. வலியை ஒத்துக்கிற. ஊரில் இருக்கிறவங்களாம் உன்னை மலட்டின்றான், ஒத்துக்கிற. நான் மலட்டின்னு சொன்னவொன்னே என்ன பண்ணான்? அது புருஷனே சொல்கிறான். ஊரில் இருக்கிறவங்களாம் சொன்னா கூட பரவாயில்ல, புருஷனே சொல்கிறான், யார் உஷாராகனா? அப்புறம் பிரச்சனை யாருது? இப்போ யார் சரியாக வாழணும், யார் சரியாக வாழல? கடவுள் என்ன பண்ணுவார்? கடவுளே எனக்கு ஒரு புள்ள கொடுன்னா எப்படி கொடுப்பாரு சொல்லு? சொல்லணும்ல, டீட்டெயில் பண்ணணும். கடவுளே எனக்கு இது மாதிரி ஒன்று பிறப்பு குத்துக்கிற, எனக்கு புள்ள வேணும், ஏன்னா ஒரு டியூப் ஒன்று அனுப்பு, அதை நான் என்ன பண்ணுறேன் கேட்கணும் தானே. கேட்டியா? அப்புறம் இப்போ சொல், கடவுள்கிட்ட கேட்கலாமா வேணாவா? ஏன் எதனா கொடுக்கலன்னு சொல்லுன்றேன் நான். எழுபத்தி ஒம்பது கிலோவில் ஒரு பொம்பளை இருக்கிறாளா இல்லையா? அப்படி இல்லைனாக்கா கொஞ்சம் நகை கிகை போட்டு எழுபத்தஞ்சுன்னு வச்சுக்கேன், ஒரு நாலு கிலோவில் எதனா உன்னை போட்டு என்ன பண்ணலாம், எழுபத்தி ஒம்பது கிலோவா மாற்றிக்கோ. அப்படி எதனா இருந்ததுன்னா கைட்டுன்றேன் நான். எப்படியும் ஜெட்டி ஒரு நூறு கிராம் இருக்கும், நான் உனக்கு குறைக்கிறதுக்கு கூட்டுறதுக்கு ஆலோசனை கொடுக்குறேன்.
தேவை பணம்
என்ன பணம் வேணும்? பணம் பண்ணு. பணம்னா எதை பண்ணாலும் பணம் வரும். திருடுனா பணம் வரும், பொய் சொன்னால் பணம் வரும், என்ன மாதிரி சாமியார் ஆகிட்டா கூட பணம் வரும். நிறைய பேர் சாமியார் ஆகிட்டா பணம் வரும்னே சாமியார் ஆயிடுறான். நான் அப்படி ஆனவன் கிடையாது. நிறைய பேர் அப்படி நினச்சிக்கிறான், இவர் பணத்துக்காக சாமியார் ஆகிட்டாருன்னு. இல்லை, எனக்கு இருபத்தி ஏழாயிரத்தி சில்லற நானூற்றி தொண்ணூற்றி மூணு ரூபாய் பென்ஷன் இருக்குது எனக்கு. அது அதுக்கப்புறமா தான் நான் சாமியார் ஆகிக்கிறேன். உழைச்சி சம்பளம் வரும் எனக்கு, நம்ம கஞ்சி குடிச்சிட்டு நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்ட்டு. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? பணம் சம்பாதித்த பணம் சம்பாதிக்கிறதுக்கு என்ன செய்ய முடியும்? கழுவுடி சம் பணம் வராதா? மீன் பிடிச்சா வராதா? செருப்பு தேய்ச்சி கொடுத்தா கக்கு வராதா? கக்கூஸ் கழுவி விட்டா காசு வராதா? நீங்களே சூத்து கழுவின்னு உங்கள் கையெல்லாம் அழுக்காகுது, நான் கழுவி விட்றேங்க அப்படின்னு சொல்லிட்டு சூத்த கழுவுறதுக்கு நூறுரூபா வாங்கினாக்கா நாலு சூத்து கழுவுனா நானூறுரூபா வராதா? என்ன பிரச்சனை இவனுக்கு? நான் சூத்து கழுவி போய மாட்டேன்னே சொல்கிறான் நான் ஒருத்தர். என்ன செய்யலாம் சொல்லியா? கக்கூஸ் கழுவுனா காசு தர மாட்டானா? கண்ணாடி துவச்சா காசு தர மாட்டானா? வீடு வாசல் பெருக்கிட்டு கோலம் பண்ணால் காசு தர மாட்டானா? பாத்திரத்தை கழுவுனா காசு தர மாட்டானா? பணம் ஒன்றுன்னு கடவுள்கிட்ட போய் கேட்பியா? இவ்வளோ சேர்த்து விட்டு கடவுள்கிட்ட போய் நேராக பணம் ஒன்றா ஒன்றா பிரிண்ட் வச்சு வச்சுக்கிறாரா? உழைக்காது யார் தப்பு? அப்புறமா சரி படிச்சுட்டு பணம் சம்பாதினா படிச்சுட்டு பணம் சம்பாதி, டையெல்லாம் கட்டின்னு இங்கிலீஷில் பேசினா தான் பணம் தரணும்னா இங்கிலீஷ் கற்றுக்க, என்ன பிரச்சனை? ஹிந்தியில் பேசினா தான் பணம் கிடைக்கும், என்ன பண்ணு? புரியலையா? பணம் கிடைக்குமா கிடைக்காதா? கை காலு எல்லாம் நல்லா வச்சுன்னு பணம் கிடைக்கல, பிச்சை எடு பணம் கிடைக்கும். பிச்சை தவிர தர்மம் பண்ணி கொடுக்கறதுக்கு ஆளுக்கிறான் தானே. நான் நல்லா தாங்கிறேன், எனக்கு உழைக்க தெரியாது, யாருன்னா காசு போடுங்கன்னே கேளு. என்கிட்ட வேலைக்கு வா, பாஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் இதுன்ற. நீ பணம் கிடைக்குதுன்னாக்கா எனக்கு கோடி ரூபாய் வேணும், பத்து கோடி ரூபாய் வேணும், நூறுரூபா, அதில் மட்டும் கிளியராக நம்பர் இருக்குது தெரிஞ்சு வச்சு. பத்து கோடி சம்பாதிச்சுட்டு பாரு, அதனால ஒன்றும் லாபம் கிடையாதுன்னு உனக்கு புரியும். நீ இங்கிருந்து பார்க்கும்போது தான் அதெல்லாம் பெருசுமாக தெரியும். பசி இருக்கணும், சோறு இருக்கணும், புரியுதா? அழகான பொம்பளை கட்டினவங்களாம் ஆம்பளை கிடையாது. கேள்வி கட்டினா கூட வேலை செய்யறதுக்கு ஒர்க்கு இருக்கணும், புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? நீ ஆம்பளை இல்லைனாக்கா அசிங்கமாக இருக்குது பொம்பளைன்னு பிரச்சனை எங்கே? அப்புறமா என்ன பணம் முடியுமா முடியாதா? எந்த வேலை செய்யலாம்? அப்புறமா வானான்னு யார் சொன்னா? திருடலாம் போய் சொல்லலாம், இதெல்லாம் வானான்னா உன் மனசாட்சிக்கு விரோதமாக இருக்குது, தேவையில்லை. ஏன்டா நான் திருடி சம்பாதிக்கணும், நான் உழைக்க முடியும்னா கார் கழுவிட்டு பணம் சம்பாதி செய்ய முடியாதா என்ன? காரு கவுத்துனா போய் டிராஃபிக்கில் நின்றுட்டு அங்கே தண்ணி எடுத்து வந்து ஊற்றிட்டு காசை கேட்குறான், வெறுப்பாக மாட்டான் அவன், அவசரமாக போயின்னுக்கிறானே. அப்புறமா பணம் வர சம்பாதிக்கணும். இடத்துல ஒரு இடத்துல உட்காந்துன்னு காரை துவச்சி விடு, அப்படிதானே? எல்லாம் ஐநூறு ரூபாய்க்கு தொடிறாங்க, நான் நானூறு ரூபாய்க்கு தொடிறேன்னு. ஷூ பாலிஷ் பண்ணு, புரியல என்ன சொல்கிறேன்ட்டு. அப்புறமா செருப்பு தைச்சு கொடு. செய்யறதுக்கு வேலை இல்லை. வள்ளுவர் பெருந்தகை சொல்லிட்டாரு, தொழில்னா அது விவசாயம் தான், அது நிலமகளுக்கு விதை போட்டால் வந்துடும்ன்றார். உங்கள் தெருவில் இருக்கிற ரோட்டை மட்டுமே பராமரிச்சு காசு கேளு. டெய்லி காலையிலேருந்து உன் தெரு உன் தெருவை மட்டும் பெருக்கிட்டு. திறமை வளர்த்துக்க மாட்டேன், நான் யாருக்கும் உதவ மாட்டேன்னா எப்படி வரும் பணம்?
புரியல என்ன சொல்கிறேன்ட்டு. இங்கே கொடுத்தா வா, ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி காசு சம்பாதிச்சுட்டு போ. செய்ய முடியாதா என்ன? நாலு பேர் போட்டிக்கு வரலாமே, நானா நீ அண்ணே இருக்கிறவங்களையும் இன்னைக்கு வேலை இல்லை, நாளைக்கு வேலை இருக்குது, இப்போ அதை செய்ய போகிறேன் இதை செய்ய போகிறேன்னு தானே சொல்லுங்கிறாங்க. எல்லாத்துலேயுமே வேலை. உங்கள் வீட்லேயே நீங்கள் உங்கள் பொருளெல்லாம் சரியாக அடுக்கி வச்சுக்கிறீங்களா என்ன? அங்கேயே செய்யறதுக்கு வேலை நிறைய இருக்குது. முதல்ல செஞ்சு பாருங்க, எல்லாம் வரும். பணம் வராதா என்ன? எப்போ வரும்? சேவை செஞ்சால் தான் வரும்.
அப்ப இந்த சுதர்மா அப்படின்னு சொல்றாங்க, இதுதான்
என்ன சுதர்மா? ஏமாத்துறான். இந்த சுதர்மா சூத்துமாலாம் நம்பக்கூடாது, புரியுதா? நீ செக்கிலியா போஞ்சிட்டு செருப்பு தான் தைக்கணுன்றது பைத்தியக்கார தானோ. நான் செக்கிலியா போந்துட்டேன் ஷூ கம்பெனி வைப்பேன்னு சொல்லி நியாயம் இது. இந்த சுதர்மா குதர்மாலாம் யாருக்கு கதை? நீ வயிறு இவ்வளோ பேச்சு வச்சுன்னு மாலை போட்டுன்னு பேசினா தான் போவேன்னாக்கா யார் தப்பு? நான் இவ்வளோ பேசுகிறேன் விட்டு விட்டானுங்களே, என்ன பண்ணலாம்? அவன் எதுவுமே பேச மாட்டானாமா, அழுவான் நான் பார்த்தாவே. கிளீஸ்வரன் போட்டுனா அழுதுன்னு முடியும். எந்த சுதர்மாவும் கதர்மாவும் இங்கே இல்லை. அது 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 தேவையை தெரிஞ்சு அதுக்கேற்றபடி உழைச்சி வாழுது, புரியுதா? இவங்க இப்படிக்கிறாங்க, இவங்க இப்படிக்கிறாங்க, இப்படிக்கிறாங்கன்னா ஏன் பாரு, இவங்க ஏன் இப்படி ஆனாங்க, இவங்க ஏன்னா சந்தர்ப்பத்தினால சூழ்நிலையால் மட்டும் கிடையாது. உனக்கு என்ன சந்தர்ப்பம் கொடுத்தாலுமே நீ என்ன செய்யறதுலன்னா அந்த அனுபவிக்கத்தே இல்லை. நீயாவே ஒரு முடிவு பண்ணி நீயாவே ஒன்று ஒன்று நான் மாட்டு வண்டியில் தான் போவேன், கம்ஃபர்டபுளாக இருக்குது, எகிரி எகிரி குதிக்கும் போது நல்லா இருக்குது, மாடும் வாழும் நானும் வாழ்வேன் அப்படின்னு நீ சொல்கிற. நான் சொல்கிறேன் மாடு ரெண்டும் பாவம், அதை வெட்டி சாப்பிட்லாம், டிராக்டரை பூட்டு என்ன பண்ணலாம் ஓட்டலான்றேன். என்னடா இன்னும் வண்டி வச்சுன்னு செஞ்சுங்கிறீங்க, வானே வேணாம் பறக்கலாம், எது சரி? அவன் அவனுக்கு தெரிஞ்ச மாதிரி வாழ்ந்துங்கிறான், கரெக்ட் தானே? புரியுதா? இதில் சுதர்மா எங்கே வந்தது? இந்தியாவில் போந்துட்டேன்னா உன்னை ஏதோ ஜாதி பேர் சொன்னால் ஒத்துக்க யார் தப்பு? எங்கே சுற்றி யார் பிரச்சனை? என்னை பார்த்தே கற்றுக்கன்றேன் நான். என்ன எல்லாம் ஒருத்தன் பார்ப்பான், நான் கேம் செட்டியான் சொல்கிற மாதிரி நான் ஒரு பறையன், என்ன பிரச்சனை பொறுப்பில். ஆனால் நான் அது கிடையாதே, யார் ஒத்துக்கணும்? எனக்கு புரிஞ்சிச்சு, பறையெல்லாம் நான் கிடையாது. என்ன நீ பறையன் தானே வா எங்கள் லிஸ்ட்டில் சேருனா என்ன பண்ணுறது? சேரலாமா? அப்போ என்ன அர்த்தம்? ஒத்துக்கிறேன் நான். அப்போ சுதர்மா கதர்மாலாம் வேலை செய்யுது. எந்த சுதர்மாவும் ஓடிய ஓட வேண்டியது யார்? ஆனா போந்துட்டோம், அதுக்கு நான் ஆண் மாதிரியே இருக்கணுமா? எல்லாரும் தான் கட்டி பிடிச்சிட்டு எல்லாரும் மாதிரியே தான் தோல் போட்டுக்கிறேன். எல்லாருக்கிட்டையும் ஆம்பளையா இருக்க முடியுமா ஒருத்தன்? முடியுமாயா? ஆ அப்புறமா இது புரியாமல் என் மேலே உனக்கு துக்கமாகி இருந்தாலும் எல்லார் மேலேயும் கை போட்டுக்கிறாரு, பொம்பளை மேலாம் கை போட்டு துக்கப்பட்டா நான் என்ன பண்ணுறது? நீ போய் பாரு, உனக்கு தெரியும், அது ஒரு கஷ்டம். நாலாவது வேலை செய்ய முடியாது, முடியாதுங்கன்றுவேன். கடவுளே நிற்கணும் நிற்கணும்னு எவ்வளோ நாள் வேண்டுவேன்? முடியாது. உனக்கு அவ்வளோ தூரம் போகலனால என்ன நினச்சிக்கிற வார்த்தை உங்களை பார்த்து போகிறோம் போட்டு இது ஒரு வேலையை செஞ்சு பாரு. நீ அப்போ தெரியும் உனக்கு கஷ்டம் இல்லை. நீ ஒரு பக்கம் ஆம்பளை ஆகி போட்டு வரவங்களுக்கெல்லாம் புள்ள கொடுப்பேன், பெர்டிலிட்டி சென்டருக்கு போகாதீங்க, நான் ஆம்பளைங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணிக்கிறோம் ஒரு சங்கம் வச்சுக்கிறோன்னு சொல்லி ஆரம்பித்து இந்த மாதிரி புள்ள இல்லாதவங்களுக்கு புள்ள கொடுப்போம் சங்கம்னு வச்சுக்க, முடியுமான்னு பார்த்துடலாம். அம்மா வேணா பேசிங்க இருக்கான், முடியுமா?
முடியாது.
ஏன்
அடிக்க வரும்.
அடிக்கலாம் முடியாது? முடியாது. அடிக்கலாம் வர்றது கிடையாது, நம்மளால அடிக்க முடியாது, அவங்க எங்கே அடிக்க வருவாங்க? முடியாதியா? சும்மானா பேசிங்கிறான். நம்ம முடியாதுன்னே ஒத்துக்க மாட்டேன்ற. பொண்டாட்டி நாலு வாட்டி கூப்பிட்டாலுனாவே முடியாது. ஆமாம், எங்கள் மாமா நல்லவர், எங்கள் மாமா நல்லவர், நீங்கள் அந்த நீ என்ன சொன்னாலும் நான் நல்லவனா இருக்கலாம், நீ ஆனால் வேலை செய்ய முடியாதுன்னா செய்ய முடியுமா? அப்புறம் எப்போ புரியும் அது? இயலாமைன்னு ஒன்று இருக்குதா இல்லையா எல்லாருக்குமே? அப்புறமா என்ன இந்த சுதர்மா கதர்மாலாம் விட்டுட்டு கடவுள்கிட்ட போய் கேட்கறத விட்டுட்டு நான் என்ன செய்யணும், நான் என்ன பண்ணல, நான் என்ன பண்ணால் நல்லா இருப்பேன்னு யாரு கேட்கணும்?
என்னையே நானே கேட்டேன்.
ஆ, என்ன கேட்கணும், எனக்கு என்ன ஓணும், அதில் கிளியராக இருக்கிறேன்னா நான் என்ன செய்யலை. ஒருத்தன் டாக்டர் ஆகிறானா அவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிறான், படிச்சுக்கிறான், அதனால என்ன ஆகிறான் அவன் டாக்டர் ஆகிறான். நீ உன்னை நீயும் டாக்டர்னு போட்டுக்கோ, போ, என்ன பண்ணு, துட்டுக்கிட்ட கூடு, என்ன பண்ணுறாங்க? நிறைய பேர் டாக்டருங்கெல்லாம் டாக்டர் பட்டம் வாங்கி வச்சுக்கிறாங்க. ஊரில் இருக்கிறவங்க போனவங்க வந்தவங்களாம் என்ன பண்ணுறாங்க? ஒன்றும் வேணாம், மருத்துவர் போட்டுக்கோ, எங்கன்னா போ, தடிக்கு விழு. ஆமாம், இங்கே சித்த வைத்தியசாலைன்னு எதனா இருக்கும், போய் சேர்ந்துரு, ஒரு ஆறு மாதம் கோர்ஸு. என்ன பண்ணுவாங்க? கட்டு மூலிகைலாம் சொல்லுவாங்க, நெல்லிக்காவை சாப்பிட்டியானாக்கா அதுவாகிடுவேன், கீழே நெல்லி சாப்பிட்டேன்னா அதுவாகிடுவேன், ஒன்று எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கோ, நாலு பேருக்கு மருந்து கொடுத்துட்டு என்ன ஆகிடுவேன், மருத்துவன் போடு போட்டுன்னு உட்காந்துக்க, என்ன பிரச்சனை? புரியுதா என்ன சொல்கிறேன்? என்ன ஆகணும்னு ஆகணும்னு நினைக்கிறேன். பைலட் ஆகணுமா? கடகடன்னு ஓடி போய் ட்ரெஸ் வாங்கிட்டு வந்து பைலட் மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டு தூக்கி போட்டுன்னு போட்டோ போட்டு மாட்டு நான் பைலட்டுன்னு சொல்லி என்ன பிரச்சனை உனக்கு? எந்த ஊரில் ஃப்ளைட் ஓட்டுன்னு கேட்க போகிறாங்களா என்ன? உண்மையிலேயே பைலட் ஆகணும்னா அவன் என்ன பண்ணிக்கிறான்? அதுக்கான உடற்பயிற்சி செஞ்சுக்கிறான். ஃபிட்னஸ் அவனுக்கு எப்பவுமே இருக்கணும். அப்பப்போ என்ன பண்ணான், ஆறு மாதத்துக்கு ஒரு முறை போய் ஃபிட்னஸில் கொடுக்கணும். நீ நினச்சிக்காத சும்மா பைலட்னா சும்மா ஆகிட்டாருன்னு நினச்சிக்காத. அவர் டெய்லி என்ன பண்ணுறாரு? எக்ஸசைஸ் பண்ணுறாரு. ஃப்ளைட்டு ஓட்டுறதுக்கு ஏன்டா எக்ஸசைஸ் பண்ணணுன்னு கேட்டால் என்ன பண்ண முடியும்? ஏன் ஃபிட்னஸாக இருந்தால் தான் என்ன பண்ணுவார் அவர்? கிரிட்டினஸ்லாம் வராது. ஏறி இறங்கும்போது நம்ம பெல்ட் போட்டுங்கிறான் அவரு நானாரு. ஃப்ளைட் இப்படி சாஞ்சா இப்படி சாஞ்சா என்ன ஆகுறான்? வாந்தி எல்லாம் எடுக்கிறோன்ட்டு கவர்லாம் கொடுத்து வச்சுக்கிறான். அந்த மனுஷன் என்னன்னா அப்போ அந்த அதுக்கான உழைப்பு அவங்க பண்ணிக்கிறான். கரெக்ட் தானே? உன்னை யாரும் பைலட் ஆகக்கூடாதுன்னாங்க. நீ ஜாதியில் மட்டும் பைக்கில் சேர்க்க மாட்டேன்னு சொன்னாங்கன்னா வெளிநாட்டில் போய் படி, என்ன பிரச்சனை உனக்கு? இங்கே சேர்க்க மாட்டேன்றாங்களா உன்னை? அப்படிலாம் கிடையாது. நான் தான் என்ன பண்ணா நல்லா வாழணும், வசதியாக வாழணும், என்ன பண்ணா அப்புறமா என்ன வயசு
முயற்சி பண்ணணும். ஐம்பத்தெட்டு.
இப்போ கொடுத்தா முன்னேறலாம். ம் பேசாத நீ என்ன பண்ணு, யோகக்குடில் டூன்னு ஒன்று போட்டு நீ சாமியாருன்னு சொன்னா பட்டா பட்டா பாக்கியம்.
உள்ள போடலாம்.
நான் கடவுளை நினைக்கல.
என்ன நீங்கள் நினைக்கும், நாங்கள் நிறைய பேர் நினச்சினுக்கிறான். நான் உங்களுக்கு வாய்ப்பு தரேன். அப்படிலாம் நினச்சாலாம் நீங்கள் உணர் மாதிரிலாம் ஆக முடியாது. அதான் சொல்கிறேன், போட்டோ போட்டு நீயும் பைலட் ஆகிடலாம், ஆனால் ஃப்ளைட் ஓட்ட முடியாது. புரியலையா? மேக்கப் பண்ணி நீ என்ன ஆயிடலாம், சாமியார் ஆயிடலாம். என்ன மாதிரி கேள்வி கேட்கறதுக்கு உரிமை கொடுக்கவே முடியாது உன்னால். பயந்து பயந்து தான் பேசணும் நம்ம. புரியுதா என்ன சொல்கிறேன்? போலி கிடையாது, நம்ம அசல். ஒரு பைலட்டு உண்மை, புரியுதா? ஒரு டாக்டரு உண்மை, அவர் கஷ்டப்பட்டாரு, படித்தாரு, டாக்டர் ஆகிறாரு, கரெக்ட் தானே? சும்மா நீ சித்த மருத்துவர் படிச்சுட்டு அவரை போய் என்ன சொல்லுங்கிற?
பணம் சம்பாதிக்கிறோம்.
சோமனா அவரை போய் குறை சொல்லுங்கிற, அந்த மருத்துவம் தப்பு, நாங்கள் தான் சரி, அப்படியே இது பண்ணி மூத்தத்தை குடிக்கணும், ஆமாம் க விளக்க நல்ல எண்ணெய் வாயில் போட்டு கொப்பளிச்சா போதும், விளக்கெண்ணெய் போட்டு கொப்பளிக்கணும். என்னடா டேய், பல் டாக்டர் இருக்கிறாரு, போய் காமிச்சாக்கா தண்ணி விட்டு அடிச்சு கழுவிட்டு போய் என்ன பண்ண போறாரு, தேடி அமிச்சிட போறாரு. என்ன பிரச்சனை உனக்கு?
இந்த நல்ல ஒரு கோப்புலி நல்லா போலி.
நான் ஒரு சேனல் நடத்தினா என்ன சொல்லினே இருப்பேன். ஆக்சுவலாக நல்ல எண்ணெய் அப்படின்னு சொன்னால் நல்ல எண்ணெய்னு எழுதியிருந்தால் போதும். அது நல்ல எண்ணெயாக இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் போர்டு படிக்கணும், மேலே பாட்டில் என்னன்னு எழுதிருக்கணும், நல்ல எண்ணெய் எழுதியிருந்தா ஓகே. நீங்கள் என்ன பண்ணுங்க, கடல எண்ணெய் ஊற்றிட்டு மேலே நல்ல எண்ணெய் நீட்டு வாய்க்கு பண்ணிக்காது. ஏன் காலகாலமாக ஏன்னா சிங்கம் புளியெல்லாம் பல்லு இருக்குதா சொல்லியா? ரெண்டு தேங்காய் சாப்பிட்டேன்னா பல்லு பல்ல பலனாயிடும். ஒரு கேரட்டை மென்று சாப்பிட்டேன்னா பல்லுக்கு வேலை கொடுத்தீங்கன்னா பல்லு நல்லா இருக்கும், அவ்வளோதான். சும்மா கையில் கூட என்ன பண்ணிக்கலாம், தேய்ச்சிக்கலாம். வெறும் பிளாஸ்டிக் ப்ரஷ் வச்சு கூட தேய்ச்சிக்கலாம், அப்படி தானே? ஆமாம். என்ன வாய் கொப்பளி இதெல்லாம் தேவையா? நல்ல எண்ணெயை வாங்கி வாயில் கொப்பிக்கிறியே, சோறு அடுத்த வேலை கடுகு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் இல்லாமல் காத்துங்கிறான் ஒருத்தன். நீ யோசிச்சே நீ அவனை சும்மா சேனல் ஆரம்பிச்சுட்டு பேசிங்கிறானுங்க அவன், நீ என்ன பண்ணுகிற? இப்போ கூட சொல்லுங்கிறேன், வாரம் வாரம் நீ வந்தாலும் சும்மா இருக்கிறான் போயிடலான்னு வந்து உட்காந்துக்காதன்ற நான். உண்மையிலேயே இருந்தாலும் நல்லது சொல்லுவான், நம்ம நல்லா இருப்போம், இவங்ககிட்ட போய் ஏதோ ஒரு கேள்வி கேட்டு தெரிஞ்சுன்னு வரலாம், இல்லை ஜாலியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது, கொண்டாட்டமாக இருக்குது, என்னென்ன பண்ணேன்,
நீங்க சொல்றது எல்லாம் தெரியும். மண்டையில அந்த அடிப்பாங்களா, அடிச்சு அடிச்சு தெரியுங்களா?
அவ்வளோதான். அதுதான் சொல்கிறேன், கடவுள்கிட்ட போய் எப்போவுமே என்ன பண்ணாத, கையேந்தாத, பிச்சை எடுக்காத. கடவுள் நம்மளை பிச்சை எடுக்க விடல, அவனை அவமானப்படுத்துகிறேன். கடவுள்கிட்ட கேட்கும்போது கடவுள் என்ன பண்ணுற, அவமானப்படுத்துற. நீ வேணா சாரி கேட்டு கேளு, கடவுளே எனக்கு வேறு வழி இல்லை, என்னால் எடுத்துக்க முடியல, எனக்கு எடுத்துக்கிறதுக்கான ஞானத்தை கொடு, நான் வாழ்கிறதுக்கான சக்தியை எனக்கு கொடு, எனக்கு ஆழ்ந்த புரிதலை கொடு, நான் வாழ தெரியாமல் முழிக்கிறேன், என்னை அங்கேயும் இங்கேயுமா போட்டு குழப்பிடணும். அப்படி அழுது இல்லை, அதனால தான் இங்கே வந்து. இங்கே ஒருத்தன் எதனால் வரான்னு நினைக்கிற? தனிமையில் உட்காந்து அழுதவன் தான் இங்கே வந்திருப்பான். நீ யாரானா கேட்டுப்பாரு, என்னை சந்திக்கிற ஒருத்தன் யாரானா ஒரு முறை என்ன பண்ணிக்கிறான் அவன் கஷ்டப்பட்டு. இல்லை என் சேனல் தெரியாது, சேனல் பார்த்தா கூட தள்ளி விட்டு போயிருப்பேன். புரியுதா? கடவுள் ரொம்ப விசேஷம். உன்னை உன்னை மாதிரியே பண்ணிக்கிறார். உன்னை யாரு கூட ஒப்பிட்டு கஷ்டப்படாத, திறமையை வளர்த்துன்னு பழிக்கிற வழியே பாரு.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.